சரி, நான் எல்லாம் ஃபுட் ரிவ்யூரே இல்லை, என்னை வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ண வச்சுட்டீங்கண்ணே.
சூப்பராக குக்கல் சிக்கன் இருக்குது, டிக்கா சிக்கன் இருக்கு,
வீட்டில் கறிக்கு வந்துட்டு முதலாம் பால் ரெண்டாம் பால் விடுவீங்களே, அதே தான். முகமதே சார் தான். கிட்டத்தட்ட ரோஸ் மில்க் மாதிரி தான் இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நான் குறிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கிறேன். இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் வந்துட்டு மண்ணடி என்ற ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மண்ணடி தெருவுக்கு வந்து
இந்த மண்ணடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட்டுக்கு வந்து இது வந்து ஃபேமஸ். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரமதான் நடக்கிறதால அந்த இடத்துல வந்துட்டு அதுக்குரிய சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். அதோட எங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவிட ஃப்ரெண்ட் உதயா இருக்கிறார். நாங்கள் ரெண்டு பேரும் தான் நாங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன ப்ரைஸுக்கு இருக்குன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற காணொலிகள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். பைக்கில் தான் போய் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அதால் கொஞ்சம் டிராஃபிக்காகவே இருந்த எல்லா இடங்கள்லையும். அதோட இந்த இடத்துக்கு இரவுல எல்லாம் ஆட்கள் வந்து கொண்டே இருப்பின. ஸோ கிட்டத்தட்ட சொல்லப்போனால் இலங்கையில் அழுக்கடை மாதிரி இங்கே வந்து இந்த மண்ணடியை சொல்லிவிடும் எல்லாரும். போவோம், அங்கே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன விலைக்கு இருக்குன்ற எல்லாத்தையுமே சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்த்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மண்ணடி தெருவுக்கு வந்திருக்கிறோம். அதாவது இலங்கையில் எங்களுக்கு வந்து அழுக்கடை எப்படியோ அதை மாதிரி தமிழ்நாட்டில் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண்ணடி வீதி வந்துட்டு ஃபேமஸ். ஸோ இஃப்தாருக்காக அங்கங்கே ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்று கொண்டிருக்கிறோம். இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். நாங்களுமே ஏதாவது வித்தியாசமான டிஷ் இருந்தால் போயிட்டு ட்ரை பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போதுலேருந்து இரவு வரைக்கும் இது பயங்கர க்ரௌடாக இருக்கும். இப்பயே ஆட்கள் வந்துட்டு இதில் வாகனங்கள் எல்லாம் உள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ அதால் நாங்கள் வெளியிலேயே பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ நேரம் கிட்டத்தட்ட ஒரு 4:30 தான் ஆகுது. ஸோ இன்னும் இருட்டவே இல்லை. இருட்டினா இப்படி க்ரௌட் வருதுன்னு யோசிச்சு பாருங்க.
சீஸ் பால் ஃபிஷ்ஷு 260 260 கிறிஸ்பி. இது
இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கம்மா சிக்கனா,
அது வேணாண்ணா, அது வேணாண்ணா.
ரெண்டு ரெண்டு
இது எவ்வளோ?
இதுதான் எடுக்கிறோம்.
பீஸ் 60.
கிராப் லாலிபாப் அவ்வளோதானே?
லாலிபாப் லாலிபாப்
அங்கம்மா சிக்கன். இதில் வந்துட்டு அது என்ன பேர்?
கிராப் லாலிபாப்.
ட்ராப் லாலிபப்பா, ட்ராப் நண்டு உள்ள வச்சிருக்கு.
கிராப் கிராப் இது வேற ஃபிஷ் வைக்கா 3 பீஸ் 60 ரூபா ஃபிஷ்ஷு
ஸோ இதை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இல்லை இல்லை வேணாம்,
அமுக்குறீங்களா?
ம் போதும் போதும்.
ஓகேயா ஓகேயா?
உள்ளே பார்த்தீங்கன்னா நண்டுண்ட காலை வந்து அப்படியே வச்சிருக்கேன். நான் எல்லாம் ஃபுட் ரிவ்யூரே இல்லை, என்னை வந்து ஃபுட் ரிவ்யூ பண்ண வச்சுட்டீங்கண்ணே.
குர்குரே சிக்கன் இருக்குது, டிக்கா சிக்கன் இருக்குது,
எல்லாம் ட்ரை பண்ண வேண்டியதான்.
Hariyali kebab, cheese ball 2 60 ரூபா, ரெண்டு பால்.
எப்படி இருக்கு
நல்லா இருக்கு. உள்ள என்னென்ன
கிராபோட டேஸ்ட்?
சாப்பிடவா?
போட்டிருக்காங்க?
கிறிஸ்டி ஒன்று கிறிஸ்டி
இது உள்ளார என்ன இருக்கும் அது எல்லாமே.
நண்டு கால். ம் ம் நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கும்.
சீஸ் பால் பீஸ்
2 பீஸ் 60 ரூபா தான்.
அடுத்து 3 பீஸ் 60 ரூபாய்க்கு இருக்கு.
இப்போ நாங்கள் இன்னும் இந்த தெருக்குள்ளேயே போயில கிட்டத்தட்ட எவ்வளோ தூரம் இந்த தெரு வரும் ஃபுல்லாக போகிறோங்க?
இந்த தெரு 1 கிலோமீட்டர் 1.5க்கு மேலே வரும்.
ஆஹா, கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டருக்கு மேலே.
இங்க பாருங்க, அங்கம்மா சிக்கன்
அங்கம்மா சிக்கன் மேலே வந்து இப்படி நூடுல்ஸ் மாதிரி ஏதோ ஒன்று போட்டு கலர் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னன்னே தெரியல. ம்
எப்படி இருக்கு?
வாங்கம்மா அங்கம்மா சிக்கன், வாங்கம்மா அங்கம்மா சிக்கன்.
அங்கம்மா சிக்கன் எனக்கு இதை விட அதான் பிடிச்சிருந்தது.
கெபாப் போலே இருக்கு.
இது எனக்குள்ள எந்த போதுங்க பைசா ஒர்க் ஆகுது வேலை வேற செய்தா.
ம் இதை விட அது நல்லா இருந்ததுல்ல. என்னோட எனக்கு பிடிச்சிருந்தது அதான் இந்த கிராப்போட இது.
அது சீ ஃபுட், அது கிராப் லாலிபாப்.
ம் இப்போ நாங்கள் சாப்பிட்றது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 120 ரூபா வந்திருக்கு. இப்படி அடுத்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம். அப்பா இதால் போகவே இல்லாமல் வந்துட்டு பாருங்க. இந்த எல்லா இடத்துலையுமே ஒரே விதமான இதைத்தான் வச்சிருக்கணும். அவைண்ட அவைண்ட கிரியேட்டிவிட்டி ஏற்ற மாதிரி வேறு வேறு சாப்பாடுகள் கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அழுத்கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் தான் க்ரௌட் எல்லாம் இருக்கும் இலங்கையில். ஆனால் இங்கே மண்ணடியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே பயங்கர க்ரௌட். இப்போ இதில் நாங்கள் பால்கோவா பன் சாப்பிட வந்தோம் நாங்கள். அடுத்த ஜாம் பன். இதில் ஒன்று வந்து 30 ரூபா.
எஸ்,
சரி. ம்
பாலில் தொட்டு சாப்பிட்ற போலே இருக்குது பால்கோவா பன்.
அதுவா, இது வந்து ஜாம் தான். சின்ன பிள்ளையில நாங்கள் முந்தி ஸ்கூலுக்கு போய்க்கே தான் பூசிட்டு போகிறது. நீங்கள் இதை எடுத்து பாருங்க.
இல்ல இல்ல 50 ஒரு வாரம் பண்ணுங்க, 60 ரூபா பண்ணுங்க.
இந்த பான் மற்றது இந்த பேக்கரி ஐட்டம் எல்லாத்தையும் வந்துட்டு இந்த பாலில் ஏதாவது ஒன்றில் தொட்டுட்டு இதாண்டைக்குள்ள என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட் தான் வருது.
இது
நல்ல இனிப்பாக இருக்குது, ஸ்வீட்டாக இருக்குது. பயங்கர க்ரௌட் இந்த மொத்தமாக இதுக்கு எவ்வளோ வேணும்? 50 ரூபாயா? ரெண்டும் சேர்த்து 50 ரூபாய்.
ம் ஆமாம். ம்
30 20. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மொத்தமாக எவ்வளோத்துக்கு சாப்பிட்ருக்கோம்?
அந்த சிக்கன் கடையில் 120, இங்கே வந்து 50, டோட்டல் 170.
120 50, அப்போ 170க்கு சாப்பிட்ருக்குறோம். எனக்கு இப்பயே வயிறு ஃபுல்லாயிட்டு. நாங்கள் இப்போ என்ன இந்த மண்ணடி ஸ்ட்ரீட்டுக்குள்ளே ஒரு கொஞ்சம் தூரம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்னும் போக வேண்டிய தூரம் அங்கே கணக்கு இருக்குது.
ஒரு 50 மீட்டர்.
ஸோ இப்போயே எனக்கு வயிறு ஃபுல். இதான் ஒரு ட்ராவலரை வந்துட்டு இப்படி ஃபுட் ரிவ்யூ பண்ண விட்டால் இதான் ஆகும். உண்மையிலேயே இந்த ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாக்களெல்லாம் எப்படித்தான் அவ்வளோத்தையும் சாப்பிடணுமோ தெரியாது. உண்மையிலேயே அவ்வளோத்தையும் சாப்பிட போகிறது இல்லை. கேமராமேன் மெட்டாக்கள் தான் சாப்பிடணும். அதை வந்து டேஸ்ட் பார்த்துட்டு என்ன மாதிரி நல்லா இருக்கா, என்னென்ன உள்ள இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கணும், அந்த விஷயங்களை தான் சொல்லுவினோம். ஆனால் இருந்தாலுமே அதுவே ஒரு பெரிய டாஸ்க். ஒரு நாளில் 4-5 வீடியோ எல்லாம் எடுக்கணும். என்ன பேர் என்ன சொன்னீங்க இதுக்கு?
மொஹபத்தே ஷர்பத்.
முகமதே ஷர்பத். கிட்டத்தட்ட ரோஸ் மில்க் மாதிரி தான் இருக்குது. இந்தியாவில் சம்சா இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஓகே தான்.
உள்ளுக்கு வந்து வாட்டர்மெலன் போட்டுக்கிறோம்.
ம்
ரோஸ் மில்க்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸை போட்டுட்டு ஒரு பேர் வச்சு குடிக்கிறோம். இப்போ நாங்கள் கடைசியாக குடித்த அந்த இது வந்துட்டு ட்ரிங்க்ஸ் வந்துட்டு ஒன்று வந்து 50 ரூபா. இப்போ ரெண்டு, இப்போ மொத்தமாக எவ்வளோ செலவழிச்சிட்டோம்?
மொத்தமாக வந்து 270 ரூபா.
270 ரூபா செலவழிச்சிருக்கிறோம். அப்படியே போய்க்கொண்டே இருக்கு ரோட்டு. எனக்கு இந்த ரோட்டில் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற மாதிரியே இல்லை. எங்களோட இலங்கையில் கொழும்புல குறிப்பாக பெட்டா இருக்குது தானே, பெட்டாக்குள்ளேயும் இப்படி போகும், முதலாம் குறுக்கு தெரு ரெண்டாம் குறுக்கு தெருன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இலங்கையிலேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு இந்த வீடியோ இருக்குன்றதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. பெட்டாக்கில் நாங்கள் இப்படி ஒடுங்கலான ரோட்டுக்கால போவோம் தானே, அதே மாதிரி தான் இருக்குது இங்கே. அங்கங்கே உடுப்பு கடைகள் இருக்குது, இதில் பழங்கள் எல்லாம் விற்கணும். என்ன இந்த இடம் கொஞ்சம் இப்போ டிராஃபிக் குறைவாக இருக்குது. இருட்ட இருட்ட வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பேர் விரும்பினோம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து நாங்கள் எடுக்கிறோம். இதில் பாருங்க, இளநீர் பால், இளநீர் சிப்ஸ், பாதாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கணும். என்னத்தை சாப்பிட்றேன்னே தெரியல, வயிறு ஃபுல். ஏதாவது சாப்பிட போறீங்களா ப்ரோ?
நோம்பு கஞ்சி இருக்குது.
ஆ, நோன்பு கஞ்சி எடுப்போமா?
நோம்பு கஞ்சி
ஆ,
சரி, ஒன்று கொடுங்க.
நோன்பு கஞ்சி நான் ஒரு நாளுமே குடிச்சதில்லை.
Sandwich.
கிட்டத்தட்ட எங்களோட கூழ் மாதிரி தான் இருக்கு. ஆனால் உள்ளுக்கு கணக்கு இது போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட திண்மம், ஒரு கூழ் தன்மமாய் தான் இருக்கு.
எப்படி இருக்கு? ஓகேவா?
கூழ் மாதிரி தான் இருக்கு,
எப்படி தான் இருக்கு?
செமி சாலிட் மாதிரி இருக்கு. திண்மமும் இல்லை திரவமும் இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. அதில் பாருங்க, hot and touch iftar snacks தான் இப்போ எல்லா இடத்துலையுமே கொடுத்து கொண்டிருக்கிறோம். பயங்கர க்ரௌட். இப்போ எல்லா இடத்துலையுமே இப்படி உணவுகள் தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நோன்பு கஞ்சி இப்போ தான் முதல் தடவையாக குடிச்சிருக்கேன் வாழ்நாள்.
இந்த ரோடு ஃபுல்லாகவே ஒரே கலர் கலராக தான் இருக்கும். பறக்கிறது எல்லாத்தையும் போட்டு வைப்பாங்க.
இதில் பாருங்க, ஷவர்மா குடிக்கணும். பீஃப் ஷவர்மா ஒன்று சொல்லியிருக்கிறோம். அது வந்துட்டு 100 ரூபா.
ஓகே, பீஃப் ஷவர்மா வாங்கிட்டாச்சு. இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசு இருக்குது. நார்மலாக இவ்வளோ தான் இருக்கும் ஷவர்மா.
எனக்கு வயிறு ஃபுல். நீங்கள் தான் சாப்பிட்டு பார்த்து சொல்லணும்.
பீஃப் ஷவர்மா இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, அதுக்கு தான் ட்ரை பண்ணலான்ட்டு.
ஒரு நாளும் சாப்பிடலையா பீஃப் ஷவர்மா?
பீஃப் சாப்பிட்டு இருக்கேன், பீஃப் ஷவர்மா. இன்னும் அது இவ்வளோ பேக்கிங்காக இருக்குது, சந்தேகமாக இருக்குது. வெறும் கவர் மட்டும் வச்சுட்டாங்களா?
என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க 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 சொல்லுங்க. பீஃப் ஷவர்மா எப்படி இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
சிக்கன் போலே தான் இருக்குன்னா மைனஸ் கொஞ்சம் அதிகமாக போட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
உள்ள காட்டுங்க.
நார்மல் தான், அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை.
நார்மல் தான்.
சரி, ட்ரை பண்ணது இல்லைன்ட்டு ட்ரை பண்ணேன்.
இதில் நாங்கள் இளநீர் பாயாசம் எடுக்க போகிறோம்.
இளநீ பாயாசம், நொங்கப்பால்.
இளநீர் பாயாசமும் ஒரு நொங்கு பாலும் எடுக்க போகிறோம்.
இளநீ பாயாசம்
ரெண்டு போதுமா?
போதும்.
சாரி, நொங்கு பால் 60 ரூபா வரும், நெல்லி பாயசம் 50 ரூபா. ப்ரோ, ஒரு நொங்கு பாய.
ஒரு நொங்கு பால், இளநீர் பாயாசம். இளநீர் பாயாசம் எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு பார்ப்போம்ன்றதை விட குடிச்சு பார்ப்போம்.
அங்கே பாரு, நொங்கு ஃப்ரெஷ்ஷாக செய்கிறாங்க.
நொங்கு ஃப்ரெஷ்ஷாக வேதுன்றதா அது 60 ரூபா. இது வந்து 50 ரூபா. இளநீர் பாயாசம் 50 ரூபா. அது இளநீர் பாயாசம், இது நொங்கு பால். அது 60, இது 50. இதை குடிச்சு பார்ப்போம். சரி. நல்லா இருக்கு. தேங்காய் பால் மாதிரி இருக்கு.
அதான் ராவா.
தேங்காய் பால். இது இளநீர் ஆக்சுவலாக தேங்காய் பால் மாதிரி இருக்கு. நாங்கள் கறிக்கெல்லாம் விடுவோம் தானே, அது மாதிரியே தான் இருக்கு. மேலே கசகசா எல்லாம் போட்டிருக்கிறோம். வீட்டில் கறிக்கு வந்துட்டு முதலாம் பால் ரெண்டாம் பால் விடுவீங்களே, அதே தான்.
இந்த நொங்கு பால்.
இது வந்து நொங்கு பால், ஃப்ரெஷ்ஷாகவே உள்ள நொங்கு போட்டு அடித்தவை. அந்த நொங்கெல்லாம் அப்படியே கடிபடுது. அதோட ரெண்டுக்கும் போட்ட அந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்குது தானே உள்ளுக்கு. இது என்ன, இது வந்து சேம் தான். அதுக்கு வந்து கசகசா அதெல்லாம் போட்டிருக்கீங்க, இதுக்கு நொங்கு போட்டிருக்கீங்க. அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
நான் அடிக்கடி வந்தாலே இதான் சாப்பிடுவேன்.
ரெண்டும் தான். நல்லா இருக்கு.
இதோட இளநீர் பாயாசம் சூப்பராக இருக்கும். அது இங்கே இல்லை, அதுக்கு பதில் தான் நொங்கு பால் இருக்கு. அடுத்த தடவை வந்தால் கண்டிப்பாக இளநீர் பாயாசம் குடிக்கலாம். ஓகேவா?
கட்டாயம் கட்டாயம். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். மொத்தமாக எங்களுக்கு 500 ரூபா கிட்ட வந்தது. என்ன ரெண்டு பேருக்கு 500 ரூபா வந்தது.
ஆமாம், கரெக்டாக.
சரியாக மட்டமாக கிட்டத்தட்ட வந்தது.
இங்கே பாருங்க, வயிறு ஃபுல்லாய்.
எனக்கு அப்போவே ஒரு 150 ரூபா 200 ரூபாய்க்கு சாப்பிடக்கே எனக்கு வயிறு ஃபுல்லுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகு கணக்க விஷயங்கள் சாப்பிட்டுனாங்க, குடிச்சனாங்க. சரி, இப்போ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் போட போகிற காணொலிகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.